Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் சீரிஸ் தான். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒரு அதிகாரம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரமும் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ சிலபஸில் கவர் ஆகக்கூடிய அதிகாரம் மட்டும் தான் நம்ம வந்து டீச் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவில் பெரியாரை துணைக்கோடல், பெரியார்னா இங்கே தந்தை பெரியாரை வந்து சொல்லலை, ஓகேவா? ஸோ இங்கே பெரியார் அப்படின்னும் போது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா நன்னெறியில் செலுத்தும், நன்னெறியில நல் வழியில் செலுத்தும் பேரறிவுடையவர்கள், அறிவுடையவர்கள், பேரறிவுடையவர்கள், பேரறிவுடைய துணையாக கொள்ளுதல் எப்படின்றத சொல்றாங்க. பேரறிவு படைத்தவர்களை நம்ம எப்படி வந்து நம்ம துணையாக வச்சுக்கணும், அவங்க துணையால் நம்ம எப்படி முன்னேறணும், அவங்க துணையை வந்து நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா என்ன நடக்கும், ஓகேவா? ஸோ ஒரு பெரியாருடைய அறிவு, அது அறிவுன்றது பார்த்தீங்க அப்படின்னா அறிவுரை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்றத பத்தி ஒரு பத்து குறளை வந்து பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற ஒரு அதிகாரத்துல வந்து வள்ளுவர் வச்சிருக்காரு. அதை நம்ம ஒன் ஒன்னா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். என்ன சொல்லாங்க? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இதுல வந்து அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்வீராக. ஓகே, அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த, அறநெறினா எது நல்லது, அந்த அறநெறி அற வழியை அறிஞ்சிக்கிட்டு, ஓகேவா, அந்த அறிவுல வந்து தெளிந்த சுத்தமான அறிவு கொண்ட முதிர்ச்சியுடையோர். முதிர்ச்சியுடையோர்னா அவ்வளோ, அதாவது அனுபவத்துல அந்த அளவுக்கு முதிர்ச்சியுடைய நட்பை நம்ம என்ன பண்ணுமா, ஆராய்ந்து அதை நம்ம ஏத்துக்கணுமா, அந்த மாதிரி ஒரு நட்பை நம்ம ஏத்துக்கணும். ஓகே, அறநெறியில் அறிந்து அறிவுல ரொம்ப செழித்து விளங்கக்கூடிய என்னது முதிர்ச்சுற்றியோரை, அந்த அறிவுல முதிர்ச்சியுற்ற நபருடைய நட்பை நம்ம என்ன பண்ணோம், ஆராய்ந்து அதை வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ளணும். அந்த அறி அந்த நட்பு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வாழ்வில் மென்மேலும் வளரலாம், நமக்கு சக்சஸ் தான்றத சொல்றாரு. இல்ல மூத்த அப்படின்னா முதிர்ந்த, கேண்மையா நட்பு, நோட் நோட் பண்ணிக்கோங்கப்பா, கேண்மைன்னா நட்பு, தேர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து, இவன் கை தேர்ந்தவமான்னு சொல்லுவாங்க பத்தி, அதுதான் சொல்றாங்க இங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உம் அறன் அறிந்துனா அறத்தை அறிந்து, திறன் அறிந்துனா திறனை அறிந்து. அப்ப ஐ விகுதி பெற்று வந்திருக்கு. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை ஐ என்ற விகுதி வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து வந்திருக்கு. அப்ப தொக்கி வந்தா தொகை. தேர்ந்து கொழல் அப்படின்னா வினையச்சம், தேர்ந்து கொழல் என்பது அல் ஈற்று வியங்கோல் வினை முற்று. அடுத்த இரண்டாவது குறள் பாருங்க. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொழல். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொழல். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நம் தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையவரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும்.
ஓகே, ஒருத்தனுக்கு வரக்கூடிய அந்த துன்பத்தை போக்கி அதுக்கப்புறம் அந்த துன்பம் வராத மாதிரி. ஓகேவா? இப்போ ஒரு வாட்டி வந்து ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு கூட இல்லை அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு துன்பம் வந்திருக்குன்னு வச்சுக்கலாமே, ஒரு சேட்னஸ் வந்திருக்கு அப்படின்னா மீண்டும் அது வராத மாதிரி வந்து பார்த்தோன்னா தன் லைஃப் அமைச்சுக்கிறான் பார்த்தீங்களா? அவங்களுடைய நட்பு என்ன பண்ணும், அவங்களுடைய அவங்கள நம்ம நட்பாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா அப்பதான் நம்மளும் அந்த வழியில போக முடியும். சரியா? ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வாட்டி அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. தப்பு பண்ணாதவாறு தன்னுடைய லைஃப்பை வந்து மாத்திப்பாங்க பத்தியா? அவங்களுடைய நட்பை நம்ம வந்து பெற்றுக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. நோய்னா துன்பம், உறாமைனா துன்பம் வராமல், பெற்றியார்னா பெருமை உடையார். இல்ல உற்ற நோய் அப்படின்னா பெயரெச்சம், உறாமை அப்படின்னா செய்யுளிசை ஆ இருந்துச்சா அப்போ உறாமை செய்து செலபடி, பெற்றியார்னா வினையால் அணையும் பெயர். நான் வச்சேன் பெற்றியார்னா வினையால் அணையும் பெயர். ஓகே, அடுத்து மூணாவது பாருங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகள் எல்லாம் அரிய பேராகும். அதாவது இந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வாக பதினாறு பேருகள்னு சொல்லுவாங்க. பேருனா வந்து பார்த்தோன்னா பெருமை, பெருஞ்செல்வம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம பெறக்கூடிய பேறுகள்ல ஓகேவா ரொம்ப அரியவற்று அரிய பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது பெரியோரை வந்து தமராக்கி கொள்ளுதலாம், உறவாக்கி கொள்ளுதல். பெரியோர்னா என்ன சொல்றாங்க? அறநெறியில் செல்லக்கூடிய பேரறிவு பெற்ற அறிவாளிகள். அவர்களோட நம்ம வந்து நட்பி ப அதாவது ஒன்னா பேசி பழகி நட்பாகிட்டோம் அப்படின்னா அதை விட பெரிய பேரு, அரிய பேர்கள் எல்லாம் அரிய பேர் எதுவாம் அந்த பெரியோரை நம்ம நட்பாக்கி கொள்ளுதல். ஓகேவா? ஸோ அவங்களோட நட்பு எந்த அளவுக்கு சிறப்பானதுன்றத இதுல சொல்றாங்க. ஓகேவா? இதுல பேணி அப்படின்னா போற்றி, அதாவது பாதுகாத்தல். தமர்னா உறவினர். என்னது? தமர்னா உறவினர். கொழல் அப்படின்னா தொழில் பெயர். அடுத்து பாருங்க நாலாவது, தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமையுள் எல்லாம் சிறந்ததாகும். என்ன சொல்றேன்னா தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமையுள் எல்லாம் சிறந்ததாம். என்னன்னா இப்ப நம்ம வலிமையா இருக்கோம், ஓகே, அதை விட நம்ம வலிமையில வந்து சிறந்த வலிமை எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை விட ஓகே அறிவில சிறந்த பெரியோரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உறவினரா அல்லது ஃப்ரெண்டா நமக்கு பக்கபலமா நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா அது வலிமைகளில் சிறந்த வலிமையா. இப்போ ஒருத்தர் பெறக்கூடிய வலிமை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நிறைய வலிமை சொல்லலாம். பண வலிமை, மன வலிமை, ஓகே உடல் வலிமை, இந்த மாதிரி வலிமைகள் நிறைய இருக்கு. அதுல சிறந்த வலிமை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை விட அறிவுல சிறந்த, ஓகே பலத்தை சொல்ல அறிவுல சிறந்த பெரியோரை நாம வந்து ஒரு ஃப்ரெண்டா நட்பா உள்ள வச்சிருந்தா கூட நம்ம விட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா அதுதான் வலிமையிலே சிறந்த வலிமையா. ஏன்னா அவர்கள் மூலமா நமக்கு நிறைய பிளஸ் கிடைக்கும்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். வன்மைனா வலிமை, ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்தல், ஒழுகி நடத்தல் சொல்லலாம் பத்தியா, ஒழுகினா ஏற்று நடத்தல்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தலை அப்படின்னா சிறப்பு.
ஓகே, கடைனா இழிவுன்னு சொல்லுவாங்க, தலைனா சிறப்பு. வன்மை அப்படின்னா பண்பு பெயர், ஒழுகுதல் அப்படின்னா தொழில் பெயர். அடுத்து ஐந்தாவது பாருங்க, சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். ஓகேவா? அதாவது தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை இந்த உலகம் வந்து கண்ணாக கொண்டு நடக்குது. அந்த அறிஞர்கள் சொல்லக்கூடிய வழியில தான் இந்த உலகமானது ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது இந்த மண்ணை ஆளக்கூடிய மன்னனும் என்ன பண்ணும், அந்த அறிஞர்கள் சொல்படி கேட்டு நடந்தோம் அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னு நட்பாக்கி கொண்டு நடந்தோம் அப்படின்னா அந்த ஆட்சி சிறப்பா இருக்குன்றத சிரிப்பா சொல்றாங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளோட பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய படிக்காத நபர்கள்லாம் கூட பாத்தீங்க அப்படின்னா அமைச்சரா ஒரு பெரிய பெரிய பதவியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, அந்த படித்த நபருடைய அறிவுரையை கேட்டு நடக்கும்போது என்ன பண்ண முடியும், அந்த ஆட்சி சிறப்பான ஆட்சியா இருக்கும். அதுதான் இங்க சொல்றாங்க சிறப்பா. ஓகேவா? சூழ்வார் அப்படின்னா அறிவுடையார், சூழ்ந்து கொள்ளல் அப்படின்னா நட்பாக்கி கொள்ளுதல், சூழ்வார் அப்படின்னு பார்த்தோம்னா வினையால் அணையும் பெயர், சூழ்வார்னா சூழ்ந்த நபர். அடுத்து பாருங்க ஆறாவது குறள், தக்கார் இனத்தனாய் சரி தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்கிடந்தல் செய்கிடந்ததில். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். இதெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. ஓகேவா? என்ன சொல்றாங்க, அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நம்ம நடக்கக்கூடிய வல்லமை பெற்ற வல்ல வல்லவர் பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. அதாவது பகைவர் என்னதான் தீங்கு சார்ந்து இப்ப தீங்காவே இருக்காதான். ஏன் அப்படின்னா, ஏன் அவங்க பெரியாரை சார்ந்து இருக்கிறாங்க, பெரியார் சொல்லக்கூடிய அந்த அறிவுரையை கேட்டு நடக்கிறவங்க. அவனுக்கு என்னதான் ஒரு பகைவர் வந்து எவ்வளவு பெரிய தீங்கு செஞ்சாலும் அது அவனுக்கு தீங்கா இருக்காதான். ஏன்னா இவங்களுடைய அறிவுரை கேட்டு நடக்கும் என்ன ஆகும், அது எல்லாமே ரொம்ப சப்பையா முடிஞ்சிரும்ன்றது சொல்றாங்க. என்னதான் வந்து எதிரி பகைவர் நமக்கு எதிராக வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டினாலுமே அது புசுன்னு போயிடும். அதான் வந்து சொல்ல வராங்க. சரியா? தக்கார் அப்படின்னா தகுதியுடைய பெரியோர். தக்கானது தகுதி உடைய பெரியோர். ஓகேப்பா. அடுத்து பாருங்க, செட்டார் அப்படின்னா பகைவர். செட்டானது பகைவர், இல்னா இல்லை. தக்கார் செற்ற என்பது வினையால் அணையும் பெயர். அவ்வளவுதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது, இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரோ கெடுக்கும் தகைமையவர். என்ன சொல்றாங்க, இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரோ கெடுக்கும் தகைமை எவர். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லை. அதை போன குறளை சொன்னதை இந்த குறள்னு சொல்றாங்க. தீயவனவற்றை கடிந்து, அதாவது ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா, பண்றது தப்பு அப்படின்னா அதை கடிந்து உரைக்கக்கூடிய பெரியோரை வந்து ஒருத்தர் வந்து நட்பா வச்சிருக்காரு, கூட துணையா வச்சிருக்காரு அப்படின்னா ஓகேவா, அவர் வாழ்வையில வந்து பாத்தீங்கன்னா கெடுக்கக்கூடிய வழிமுறை, அவர் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய அளவுக்கு யாருமே கிடையாது. இப்போ நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னா அதை தட்டி கேட்க ஒரு ஆள் இருக்கும் நமக்கு. நம்ம தாண்டோடித்தனமா செயல்படக்கூடாது. நம்ம நம்ம பண்ணக்கூடிய தப்பு, டேய் நீ பண்ண தப்புடா, இதை பண்ணாரா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணுமா? அந்த மாதிரி ஒரு ஆளை துணையா வச்சிருக்கவன ஓகேவா, அதாவது கெடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஆளை கெடுக்கக்கூடிய நபர் வலிமை பெற்றவர் யாருமே இல்லையா. ஓகே, யாரு? பெரியோரை. தப்புன்னா அதை கடிஞ்சு சொல்லக்கூடிய பெரியோரை ஒருத்தன் தன்னை வந்து துணையா வச்சிருக்கான் அப்படின்னா அவனை வீழ்த்தக்கூடிய வல்லமை இங்க யாருக்குமே இல்லைன்றதை சொல்றாரு. ஓகேவா, அவ்வளவுதான். போன குறளை சொல்லக்கூடிய விஷயம் தான் இந்த குறளை கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்து பாருங்க, இடிக்கும் அப்படின்னா கடிந்து உரைக்கும், தகைமை அப்படின்னா தன்மை, துணையார் ஆழ்வார் அப்படின்னா வினையார் அணையும் பெயர். அடுத்து பாருங்க எட்டாவது, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இதுல என்ன சொல்றான் அப்படின்னா, குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லைனும் தானே கெட்டழிவான். இப்போ நம்ம இடி இடிந்துரைக்கும் பெரியார் இருந்தா நமக்கு என்ன பலன்றதை சொன்னாங்க, இல்லைன்னா என்ன பலன்றது இதை சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம கடிந்து உரைக்கக்கூடிய, அதாவது நமக்கு வந்து திட்டி ஆலோசனை வழங்க நாம் செய்யக்கூடிய தப்பு சரின்றதை சொல்றதுக்கு ஒரு அறிவுடைய ஒரு பெரியார் இல்லை அப்படின்னா அரசன், ஓகே, அவன் எவ்வளவு பெரிய அரசனா இருந்தாலும் அவனை அழிக்கிறதுக்கு பகைவர்கள் இல்லைன்னு பிரச்சனை இல்லை, இவனே அழிச்சுப்பான். வந்து இவனே அழிச்சு பண்றதை சொல்றாங்க. அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா, குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன், அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை வந்து தேடிக்காத, தனக்கு வந்து அறிவுரை கூற ஆலோசனை கூற யாருமே இல்லை, இவன் தான் எல்லாத்தையும் பண்றான் அப்படின்னு வச்சுங்களேன், இவனை அழிக்கிறதுக்கு பகைவர்கள் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இவனை இவனே அழிச்சு பண்றதை சொல்றாங்க. அவ்வளவுதான். இடிப்பார்னா கடிந்த அறிவுரை கூறும் பெரியோர், ஏமரானா பாதுகாப்பு இல்லாத, அதாவது பாதுகாவல் இல்லாத. அடுத்து ஒன்பதாவது குறள் பாருங்க, முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கில்லை நிலை. முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கில்லை நிலை. இது என்ன சொல்றேன்னா, முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோரின் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. என்ன சொல்றான் அப்படின்னா, முதலீடு இல்லாம ஒரு வணிகருக்கு ஊதியம் வராது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதானே, சட்டில இருந்தா தானே அகப்பையில வரும். அதே மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் ஒரு வணிகருக்கு முதலீ முதலீடு இருந்தாதான் வருமானம் வரும். முதலீடே இல்லாம வருமானம் வருமானா ஓகே, அது ஏமாத்தல். அதே மாதிரி தான் அதாவது தம்மை தாங்கி காப்பாற்றக்கூடிய ஒரு பெரியார், பெரியாருடைய துணை, பெரியார்னா அறிவுடைய நபருடைய துணை இல்லாதவங்க அவங்களுக்கு நிலைத்த ஒரு ஸ்டேபிளியாக இருக்க முடியாது, ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்க முடியும்னு சொல்றாங்க. அவங்க லைஃபே ஸ்டேபிளாக இருக்காது, அப்படி இப்படி தான் போயிட்டு இருக்கும், ஒரு நிலைப்பு தன்மையாக இருக்காது. ஓகேவா? ஸோ அப்போ முதலீடு இல்லாமல் வணிகர் வருமானம் சம்பாதிக்க முடியாது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியாருடைய துணை இல்லாதவங்க என்ன சொல்லாங்க, நிலைத்த தன்மையோடு இருக்க முடியாது. சரியா? ஓகே, இதுல மதலை அப்படின்னா துணை, மதலையானது துணை. ஓகேவா? இல்லைன்னா என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. இல்லைன்னா என்ன அர்த்தம்? குறிப்பு வினைமுற்று. இதுல அது போலன்ற வார்த்தை தான் என்ன சொல்றாங்க, எடுத்துக்காட்டு ஊமை அணி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க பத்தாவது. ஓகே, பல்லார் பகை கொளில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். ஓகே, என்ன சொன்னாங்க? பல்லார் பகை கொழலில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். இதை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும். எவ்வளவு அருமையான விஷயம். நல்ல ஒரு நல்ல நண்பருடைய நல்லவருடைய நட்பை ஒருத்தன் கெடுத்துக்கிறான், அது நல்லவருடைய நட்பை ஒருத்தன் கெடுத்துக்கிறான் அப்படின்னா ஓகேவா, அவன் ஒரு நூறு பேரை பகைச்சிக்கிறான் பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய விஷயம். ஓகேவா? அதாவது ஆஹ் நூறு பகையாளிகள் வந்தா எவ்வளவு உனக்கு தீங்கு வருமோ அதை விட பன்மடங்கு தீமா எது, ஒரு நல்லவனுடைய நட்பை கெடுத்துக்கிறது. அப்பதான் நல்ல ஒரு நட்பு என்ன பண்ணாது, நம்ம கெடுத்துக்க கூடாது. ஏன்னா அவர்களெல்லாம் நம்ம வந்து கஷ்ட காலத்துல நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு வந்து உதவி செய்யக்கூடியவங்க. அவங்க நல்ல ஒரு நட்பை வந்து நம்ம கெடுத்துட்டோம் அப்படின்னா அதோட ஒரு பெரிய பாவமே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க நல்லவங்க. அப்ப ஒரு நல்லவனுடைய நட்பை நீ கெடுத்துக்கிறனா அப்ப நம்ம தான் யாரா இருப்பான், அப்போ ரொம்ப கெட்டவனா இருப்போம். அப்ப ரொம்ப கெட்டவன் போது என்ன வரும், அவனுக்கு கெடுதல் தான் நடக்கும். கெட்டவனுக்கே கெடுதல் கெட்டவனா தான் நடக்கும். அதான் இங்க சிம்பிளா சொல்றாங்க. பத்தடுத்த அப்படின்னா பத்து மடங்கு, அதோட பத்து மடங்கு நடக்கும்னு சொல்றாங்க. பகை கொழல் அப்படின்னா பகையை கொழல், இரண்டாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா வந்து திருக்குறள்ல ஒரு பத்து அதிகார அது பத்து குறள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். சரியா? அதாவது பெரியோரை துணைக்கோடல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம கம்ப்ளீட்டா வந்து முடிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்த வீடியோ பதிவுல வேறொரு முக்கிய அதிகாரத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul Dhrona Academy. Thank you.